ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம், இதுக்கு நான் ரெண்டு கம்பு வச்சு முதல் முதல்ல ஒரு பாடம் போட்டிருந்தேன். இந்த அது வந்து நின்ன இடத்துலயே நான் வந்து பண்ணியிருந்தேன். அந்த பாடத்தை இப்போது நான் அப்படியே மூமெண்ட்டில் போட போகிறேன். அந்த படத்தை நல்லாவே நின்ன இடத்துல முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தனித்தனியாக ப்ராக்டிஸ் பண்ணாதான் உங்களுக்கு வந்து இது கரெக்டாக வரும். அதே மாதிரி நீங்கள் முதல்ல ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் மெதுவாகவே பண்ணுங்கள். நீங்கள் தப்பாக பண்ணீங்க அப்படின்னா உங்கள் தலையில் நீங்களே அடிச்சுக்கிடுவீங்க. அப்போ உங்கள் தலையில் அடிபடுது அப்படின்னா நீங்கள் பண்ணுறதுல ஏதோ ஒரு தப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே இது நீங்கள் இதை கரெக்டாக பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக தலையில் அடிபடாது, உங்கள் உடம்பு ஒட்டியே கம்பு சூப்பராக சுற்றும். அதனால் நான் முதல்ல போட்ட படத்தை ரொம்ப நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். வாங்க இன்னைக்குள்ள படத்தை பார்ப்போம். இப்போது நம்ம இந்த படத்தை எப்படி பண்ணலாம் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி அந்த முதல் படத்தில் நான் வந்து நின்ன இடத்துல எப்படி சுற்றணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். இப்போ அதே படத்தை தான் நம்ம வந்து இந்த பக்கமாக லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே ஏறி இறங்க போகிறோம். அப்போ நம்ம வந்து நம்ம பார்வை வந்து இங்கே லெஃப்ட் சைடில் முன்னாடி பக்கம் இருக்குது. அப்போது நம்ம சுற்றுற சுற்று வந்து பின்னாடி திரும்பி நம்ம சுற்றிக்கிட்டு அப்படியே நம்ம முன்னோக்கி ஏறணும். இப்போ ஏறு வரிசையில் இறங்கி ஏறிட்டு அப்படியே இறங்க வரிசையில் நம்ம இறங்கணும். இப்போ நம்ம இதான் தயார் நிலையில் நிற்கிறோம். நின்றுட்டு கம்பை இந்த கம்பை வந்து நான் இப்படி பின்னாடி சுற்றுறது, சுற்றிட்டு முன்னாடி வர்றது ஏற்கனவே தனியாக சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ இந்த கம்பில் சுற்றிட்டு எடுக்கிறீங்க. இப்போ அதே இதை இப்போ இந்த கையிலையும் சுற்றணும், அதே இது இந்த கையிலையும் சுற்றணும். இதை சுற்றிட்டு இப்படி வந்து திரும்பும். இதுக்கப்புறம் இதை பின்னாடி திரும்பி இப்படி நம்ம சுற்றுறோம். அடுத்து இந்த மாதிரி சுற்றிட்டு அப்படியே நம்ம எல்லா சுற்றுமே பின்பக்கமாக தான் சுற்றணும். அதே இது ஏறு வரிசையில் நம்ம ஏறணும். அடுத்ததாக இறங்கு வரிசையில் அதை சுற்றிக்கிட்டு அப்படி நம்ம இறங்கணும்.
ஸோ நான் முதல்ல போட்ட அந்த ரெண்டு கம்பு பாடத்தை நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணாதான் நம்ம இது வந்து ஏறு சில ஏறி இறங்குற சில இறங்க முடியும். இது நீங்கள் அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாதான் இது எல்லாமே வரும். இதுக்கு அடுத்து இதையே நம்ம நாலு சைடாக வீடு கட்டணும். அப்போ நீங்கள் இதை தனியாக ப்ராக்டிஸ் பண்ணாதான் இதுக்கு அடுத்து நம்ம பண்ணும்போது வரும். முதல்ல நின்ன இடத்துல இப்படி தனியாக இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நின்ன இடத்துல இதை சுற்றி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நம்ம மூமெண்ட்டில் இப்போ ஏறு வரிசையில் ஏறுதோம், ஏறு வரிசையில் இற ஏறுதோம்னா பின்னாடி திரும்பி இந்த பக்கம் தான் நம்ம கம்பை சுற்றுவோம். இப்போ முதல்ல நான் வந்து இப்படி சுற்றுறேன். ரெண்டு கம்புமே பாருங்கள், ஏன்னா இந்த கை உள்ளே வருது, அதே இது இந்த கையும் இப்படி உள்ளே தான் வரும். இப்படி திரும்பி சுற்றுறேன், கை வந்து இப்படி உள்ளுக்க தான் சுற்றுற மாதிரியே வரும். இப்படியே சுற்றிட்டு மேலே ஏறு வரிசையில் ஏறுதேன். ஏறு வரிசையில் ஏறினதுக்கு அப்புறம் அப்படியே நான் வந்து இறங்கு வரிசையில் இறங்குதேன். இப்படியே கொண்டாந்து அடுத்து நம்ம இப்படி முடிக்கிறோம். இதே நம்ம இப்படி ஸ்லோவாக தனித்தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவாக மேலே ஏறி மேலே இறங்குங்க. இது நல்லா பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்பீடாகவே உங்களுக்கு முதல்ல இந்த கம்பு இப்படி போகுது, அப்போ இந்த கம்பு இந்த பக்கமாக வருது. அடுத்ததாக இந்த பங்கு மாற்றி கொண்டு வந்து இந்த பக்கமாக இப்படி போடுவீங்க. அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சைடு சுற்றும்போது கம்பு இப்படி உள்ளோடி போய் இப்படி வரும். அதே இது இந்த பக்கமாக வரும்போது கம்பு இப்படி வெளிப்பக்கமாக போய் நமக்கு வரும். இப்போ வாங்க இந்த படத்தை அப்படியே ஸ்பீடாக போடலாம். இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் இந்த பாடம் வரும். எதுவுமே யாருக்கும் வராதுன்னு இல்லை, நல்லா பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். இப்போ நம்ம ஏறு வரிசையில் ஏறப்போகிறோம். நல்லா திரும்பி சுற்றணும், பின்னாடி நல்லாவே பார்க்கணும். அப்போ தான் கம்போட சுற்று நமக்கு கரெக்டாக வரும். நீங்கள் பின்னாடி திரும்பலை, உடம்பு திரும்பலை அப்படின்னா உங்களுக்கு தலையில் அடிபடும். இப்போ இறங்கு வரிசையில் இறங்குது. இப்படியே கொண்டாந்து முடிக்கிறோம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து வீடு கட்டும்போது இதே ரெண்டு கம்பில் நம்ம உடான் போட்டு ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடுக்கு நம்ம டைரக்ஷன் மாற்றி திரும்புவோம். திரும்பி நம்ம நாலு சைடும் இதை வீடாக கட்டணும். இப்போ நீங்கள் பார்த்த இந்த பாடம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய சிலம்பம் பாடங்களை கற்றுக்கிறதுக்கு மறக்காமல் Thakai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற video உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரக்கு மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.